டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். PGTRB exam வந்து எப்போ கால்பர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேட்டகரியில் வந்து நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி PGTRB எக்ஸாமில் தமிழ் மீடியம் சூஸ் பண்ணி படித்தோம் அப்படின்னா ஜாபுக்கு வந்து போக முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கன்ஃபியூஷன் வந்து இருந்துக்கிட்டு இருக்கு. சேம் டைம் வந்து தமிழ் மீடியமில் படித்து ஆல்ரெடி யாராவது ஜாபு போயிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரியுமே வந்து நிறைய பேர் கேட்கிங்க. சேம் டைம் வந்து பார்த்தோம் அப்படின்னா Tamil medium notes and test page வந்து அவைலபிளாக இருக்குமா, அந்த மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜை வந்து படித்தோம் அப்படின்னா நம்ம பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரியுமே வந்து டே டு டே லைஃப்பில் வந்து நம்ம அகாடமிக்கு வந்து என்கொயரி பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தோம் அப்படின்னா PGTRB exam இந்த வருஷம் மேக்ஸிமம் வந்து கால்பராக வாய்ப்பு கிடையாது. 2025 கால்பராக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கான பயிற்சி முயற்சி எல்லாமே வந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா 2025 வரக்கூடிய தேர்வில் நீங்கள் வெற்றி பெற்று அரசு ஆசிரியராக வந்து ஆக முடியும். அதுக்கான பயிற்சியும் முயற்சியும் உங்கள் கையில் மட்டும்தான் வந்து இருக்குது. சேம் டைம் வந்து சிலபஸ் வந்து மாறுமா மாறாதா அப்படிங்கிற மாதிரியுமே வந்து கேட்கிங்க. PGTRB சிலபஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனியாக கமிட்டி போட்டிருக்காங்க. அந்த கமிட்டி ஏதாவது மேபி சேஞ்சஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் வந்து நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ இப்போதைக்கு ப்ரீவியஸ் சிலபஸ், ஓல்டு சிலபஸ் என்ன இருக்கோ அதை மட்டும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அந்த ஓல்டு சிலபஸ்லேயுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே வந்து முக்கியமானது வந்து கிடையாது. ஒரு சில யூனிட் வந்து நமக்கு தவிர்க்கவே முடியாத யூனிட்டாக வந்து இருக்கும். அந்த யூனிட் எல்லாத்தையுமே வந்து நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். இது வந்து எல்லா மேஜருக்குமே வந்து பொருந்தும். ஓகேவா? அதே மாதிரி PGTRB எக்ஸாமை தமிழில் எழுதி பாஸ் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 2001லேருந்து இப்போ 2022 வரைக்குமே வந்து PGTRB எக்ஸாமை தமிழில் எழுதி நிறையா டீச்சர்ஸ் வந்து பாஸ் பண்ணி போயிருக்காங்க. இப்போ நம்ம அகாடமிலையுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து English மீடியம், ஆனால் அவங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் வந்து பார்த்தோம்னா தமிழ் மீடியம். இவங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா இவங்களுக்கு English வந்து அரையும் குறையுமா வரும். அதே மாதிரி தான் அவங்களுக்கும், ரெண்டுமே ஒரே கேட்டகரி தான். பட் இருந்தாலுமே இவங்களுக்கு வந்து English மீடியம் நோட்ஸ் இருந்ததுனால வந்து இவங்க வந்து English மீடியமே வந்து படித்தாங்க. அவங்கக்கிட்ட English மீடியம் நோட்ஸ் இல்லை, அப்படி இருந்தாலுமே வந்து அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய பக்குவம் வந்து கிடையாது. அதனால தமிழ் மீடியம் சூஸ் பண்ணி படித்தாங்க. அவங்க ஈஸியாக பாஸ் பண்ணி இப்போ ஜாபுக்கு வந்து போயிட்டாங்க. அவங்களோட ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரையும் குறையுமா English மீடியம் வந்து படித்தாங்க, எக்ஸாம் அட்டன் பண்ணாங்க, பட் மார்க் வந்து வரல, ஃபெயில் ஆகிட்டாங்க. ஸோ இப்போ மறுபடி தமிழ் மீடியம் சூஸ் பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த தப்பு தான் வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே வந்து பார்த்தோம்னா யூஜி பிஜி English மீடியம் வந்து படிச்சிருப்போம். ஆனால் ஃப்ளூன்சியாக வந்து படிச்சிருப்போம் அப்படின்னா படிச்சிருக்க மாட்டோம். அது யாராக இருந்தாலுமே அப்படி தான். யாராவது ஒரு சிலர் மட்டும்தான் வந்து ஸ்கூல் லைஃப் 1லேருந்து 12th வரைக்கும் English மீடியம், யூஜி பிஜி எல்லாமே English மீடியம். அப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து நம்ம English மீடியத்தில் வந்து நல்லா ஃப்ளூன்சியாக வந்து பேச வரும். ஒரு கொஸ்டின் ஒரு ஆன்சர் இருக்குது அப்படின்னா அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வரும். அதனாலேயே வந்து English மீடியம் படித்தவங்க வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். நான் சொல்கிறது ஸ்கூல் லைஃப் ஃபுல்லாக English மீடியம், காலேஜ் லைஃப் ஃபுல்லாக English மீடியம். அப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து பாஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஒரு சிலர் கிடையாது, நிறையா பேர் வந்து மேக்ஸிமம் வந்து ஸ்கூல் லைஃப் எல்லாமே வந்து தமிழ் மீடியம் தான் படிச்சிருப்போம். ஆனால் யூஜி பிஜி வந்து English மீடியம் வந்து சூஸ் பண்ணியிருப்போம். அந்த English மீடியமே வந்து நம்ம மனப்பாடம் பண்ணியோ ஜஸ்ட்டு அரியர் இல்லாமல் பாஸ் பண்ணால் போதும், அந்த ஒரு மென்டல் மைண்டில் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி அரியர் இல்லாமல் கிளியர் பண்ணி வந்திருப்போம். ஆனால் நமக்கு எது நல்லா அக்யூரேட்டாக வரும், எந்த லாங்குவேஜ் அப்படின்னா தமிழ் லாங்குவேஜ் மட்டும்தான் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ அந்த தமிழ் லாங்குவேஜை நீங்கள் சூஸ் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். இப்போ PGTRB mathematics, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics இந்த மாதிரி கிட்டத்தட்ட 9 மேஜருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் வந்து தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுமே வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் மேத்தமேட்டிக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த 3 மேஜருக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா டெஸ்ட் பேஜ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து தமிழ் மீடியத்தில் வந்து கவர் ஆகும். ஆனால் மெட்டீரியல் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில யூனிட்டுக்கு மட்டும் தமிழ் மீடியத்தில் கவர் ஆகும். மீதி எல்லா யூனிட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா English மீடியத்தில் வந்து கவர் ஆகும். ஆனால் டெஸ்ட் பேஜ் வந்து 10 யூனிட்டுக்குமே வந்து யூனிட் வைஸ், சிலபஸ் வைஸ் வந்து டெஸ்ட் பேஜ் வந்து கவர் ஆயிரும். இதுக்கப்புறமா வந்து பார்த்தோம் அப்படின்னா botany, zoology, history, geography, commerce, economics இந்த 6 மேஜருக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா syllabus wise, unit wise, material and test page எல்லாமே வந்து தமிழ் மீடியத்தில் வந்து கவர் ஆகும். இன்க்ளூடிங் வந்து பார்த்தோம்னா Tamil medium audio classes, syllabus wise, unit wise வந்து ஆடியோ கிளாஸஸ் வந்து அப்டேட் ஆகும். அதே மாதிரி சிலபஸ் வைஸ், யூனிட் வைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா வீடியோ ரெக்கார்டிங் கிளாஸஸுமே வந்து அப்டேட் ஆகும். அப்போ தமிழ் மீடியம் நோட்ஸ் வந்து அவைலபிளாக தான் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா தேட மாட்டோம். நிறைய பேர் வந்து அப்படிதான். இப்போ டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்குள்ள பாடத்திட்டத்தில் உள்ள டாப்பிக்கை மட்டும் நம்ம வந்து படித்தோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி ப்ரிலிமினரி வந்து கிளியர் பண்ணலாம். மெயின் எக்ஸாமுக்கு வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு 6லேருந்து 10 வரைக்குள்ள ஓல்டு புக்கு நியூ புக்கு படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், புக்கை யாருமே வந்து படிக்க மாட்டோம். ஏதாவது ஒரு அகாடமியில் இருக்கக்கூடிய ஒரு மெட்டீரியலோ இல்லைன்னா மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய புக்கையோ வந்து வாங்கிட்டு வந்து படிப்போம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, 6லேருந்து 10 வரைக்குள்ள நீங்கள் ஸ்கூல் புக்கை படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். அது யாராவது வந்து பாஸ் பண்ணுறாமா? யாரெல்லாம் பாஸ் பண்ணுறா அப்படின்னா ஸ்கூல் புக்கை யாரெல்லாம் படித்து டெஸ்ட் போட்டு பார்க்காங்களோ அவங்க எல்லாருமே பாஸ் பண்ணிடுவாங்க. அந்த அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் அகாடமி புக்கை வாங்கி படிக்கிறது, மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய புக்கை வாங்கி படிக்கிறது, இவங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணுறது கிடையாது. அப்போ டிஆர்பி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டிஆர்பியில் வந்து ஒரு 10 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. அழகாக ஒரு 10 யூனிட் வந்து அழகாக ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த சிலபஸ் வந்து எடுத்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து பாட்னி மேஜரில் வந்து 10 யூனிட் இருக்குது. அந்த 10 யூனிட்டுக்குமே மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவைலபிளாக இருக்குது. இங்கிலீஷ்லையுமே அவைலபிளாக இருக்குது, தமிழ்லையுமே வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இங்கிலீஷில் படிக்கும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில யூனிட் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக வந்து இருக்கும். ஆனால் தமிழில் படித்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்து நமக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நம்ம எக்ஸாம் அட்டன் பண்ணுறோம் அப்படின்னா English ப்ளஸ் தமிழ் ரெண்டுலேயுமே வந்து கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஈஸியாக வந்து நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஆன்சர் வந்து கொடுக்க முடியும். ஆனால் இதே அரையும் குறையுமா நம்ம இங்கிலீஷில் நம்ம சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கொஸ்டின் புரியும், ஆனால் ஆன்சர் புரியாது. ஆன்சர் இதுவாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கெஸ்ஸிங்கில் போடுவோம், அது வந்து தப்பாக தான் இருக்கும். நம்ம படித்த கொஸ்டினை கூட கரெக்டாக வந்து ஆன்சர் பண்ண முடியாது. அதே இது நம்ம தமிழ் வந்து நல்லா தெரியுது அப்படின்னா நம்ம தமிழில் சூஸ் பண்ணி படிக்கும்போது கரெக்டான ஆன்சர் எது, கரெக்டான கொஸ்டின் எது அப்படிங்கிற மாதிரி உள்வாங்கி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஆன்சரை வந்து சூஸ் பண்ணுவோம். ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நம்ம அகாடமியில் வந்து PGTRB, chemistry, mathematics, physics, botany, zoology, history, geography, commerce, economics இந்த மாதிரி கிட்டத்தட்ட 9 மேஜருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா material, Tamil medium material test batch வந்து அவைலபிளாக இருக்குது. ஜாயின் பண்ணி பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஓகேவா? அதே மாதிரி சார் இதுக்கு முதல்ல யாராவது படித்து பாஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு மாதிரி கேட்டிங்க அப்படின்னா 2022 நடந்த நம்ம PGTRB எக்ஸாமில் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேத்தமெட்டிக்ஸு, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி வந்து தமிழ் மீடியம் வந்து கிடையாது, English மீடியம் மட்டும் தான் வந்து ஹேண்டில் பண்ணோம். மற்றபடி வந்து பார்த்தோம்னா botany, zoology, history, geography, commerce, economics இந்த மாதிரி 6 மேஜருக்கு வந்து நம்மக்கிட்ட தமிழ் மீடியம் படித்து போஸ்டிங் வந்து வாங்கி இப்போ வந்து ஜாப் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? அப்போ இங்கே எல்லாருக்குமே வந்து ஆப்ஷன் வந்து ஒன்று தான். அந்த ஆப்ஷனை யார் கரெக்டாக பயன்படுத்துகிறோமோ அவங்க தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ணி வேலைக்கு வந்து போகிறாங்க. யாரெல்லாம் வந்து அந்த ஆப்ஷனை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணலையோ அவங்க எல்லாருமே வந்து தோல்வி ஆளர்களாக மட்டும்தான் வந்து இருக்காங்க. அதே மாதிரி அவங்க கண்ணு முன்னாடி எல்லாமே இருக்கும். சார் தமிழ் மீடியம் மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்குது, English மீடியம் மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்குது, டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம என்ன திங்க் பண்ணுவோம் அப்படின்னா தமிழ் மீடியம் படித்தா பாஸ் பண்ணிடுவோமா மாட்டோமா, English மீடியம் படித்தா மட்டும் பாஸ் பண்ணிடுவோமா மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கான்ட்ரவர்சியை நம்ம வந்து கிரியேட் பண்ணிட்டு அவங்க அப்படி சொல்கிறாங்க, இவங்க இப்படி சொல்கிறாங்க, நம்மளை நம்ப மாட்டோம். கடைசி வரைக்கும் மற்றவங்க சொல்கிறத நம்பிட்டு நம்ம வந்து படிக்காமல் கோட்டை விட்டுருவோம். அதனால மட்டும்தான் வந்து நிறைய பேர் வந்து இங்கே பாஸ் பண்ணி ஜாபுக்கு வந்து போக முடியல. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்கள் மனசாட்சிக்கு தெரியும் தமிழ் மீடியம் பெட்டராக வருமா English மீடியம் பெட்டராக வருமானு தெரியும். ஓகேவா? தமிழ் லாங்குவேஜா English லாங்குவேஜா அதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து வரக்கூடிய போட்டித் தேர்வில் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா?
அதே மாதிரி 2001ல இருந்து இப்போ 2022 வரைக்குமே வந்து நடைபெற்ற PG-TRB எக்ஸாமில் நிறையா டீச்சர்ஸ் வந்து தமிழ் மீடியம் சூஸ் பண்ணி படித்து பாஸ் பண்ணி ஜாப்பில் வந்துருக்காங்க. அதுக்கு நிறையா உதாரணங்கள் வந்து நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணி போயிருக்காங்க. மற்ற அகாடமியில் படிச்சுமே வந்து பாஸ் பண்ணி ஜாப்பில் வந்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகாடமி போனால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமா, ஏன் ஓனாக படித்தா பாஸ் பண்ண முடியாதா அப்படிங்கிற மாதிரியுமே வந்து கேட்பீங்க. நீங்கள் ப்ராப்பரான நோட்ஸு, ப்ராப்பரான டெஸ்ட் பேஜ் இருந்து நீங்கள் வீட்டில் இருந்து படித்தா கூட ஈஸியாக வந்து பாஸ் பண்ணி போக முடியும். ஏன்னா செல்ஃபாக படித்து நிறைய பேர் வந்து பாஸ் பண்ணி போயிருக்காங்க. அகாடமி போகிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணுறது கிடையாது. அதே மாதிரி செல்ஃபாக படிக்கிற எல்லாருமே வந்து பாஸ் பண்ணுறது கிடையாது. ஆனால் யாரெல்லாம் வந்து தன்னம்பிக்கையோடு படிக்காங்களோ அவங்க எல்லாருமே பாஸ் பண்ணி ஜாப்புக்கு வந்து போகிறாங்க. அதனால நீங்கள் செல்ஃபாக படிக்கலாம், ஒரு அகாடமி போய் படிக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் நீங்கள் தன்னம்பிக்கையோட ப்ராப்பரான நோட்ஸு, ப்ராப்பரான டெஸ்ட் பேஜ், ரிவிஷன் ப்ராப்பராக பண்ணுறீங்க அப்படின்னா உங்களாலேயுமே வந்து ஈஸியாக வந்து எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ தமிழ் மீடியமாக English மீடியமாக அதை நீங்கள் சூஸ் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா வெற்றி வந்து உங்களுடைய கையில் வந்து இருக்கும். ஸோ நம்ம அகாடமியில் Tamil medium test page material எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீல்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி டெலிகிராம் குரூப்பில் வந்து பார்த்தோம் அப்படின்னா PG-TRB சம்மந்தப்பட்ட தமிழ் மீடியம் கொஸ்டின் பேட்டர்ன் எல்லாமே நான் வந்து குயிஸ் வந்து நான் அப்டேட் பண்ணுவேன். அதையுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ தொகுப்பை PG-TRB preparation பண்ணக்கூடிய தமிழ் வழி டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.